உள்துறை அமைச்சர் அமித்ஷாவும் R S எஸும். ராஷ்டிரிய ஸ்வயம் சேவக் சங் என்பது ஒரு கலாச்சார இயக்கம். இந்த வருடம் நூறு ஆண்டுகளை கொண்டாடுகிறது இந்த இயக்கம். ஆங்கிலேயர்கள் காலத்தில் இஸ்லாமியர்களாலும் ஆங்கிலேயர்களாலும் கொடுமைப்படுத்தப்பட்ட இந்துக்களை ஒருங்கிணைக்கவும் அவர்களுடைய உரிமைக்காக போராடவும் இந்துக்களின் பிரதிநிதியாக இங்கிலாந்தில் இருந்த ஆங்கிலேய அரசுடன் பேச்சுவார்த்தை நடத்தவும் ஆரம்பிக்கப்பட்ட இந்த கலாச்சார அமைப்பு நம் நாட்டின் பாரம்பரிய அடையாளங்களையும் கலாச்சாரத்தையும் மீட்டெடுத்து புதுப்பித்து பரவலாக்கும் நோக்கம் கொண்டது. நாட்டுப்பற்றுள்ள இளைஞர்கள் இந்த அமைப்பில் உறுப்பினரானார்கள். R S S அமைப்பு நேரடியாக அரசியல் களத்தில் இல்லை என்றாலும் பாரதிய ஜனதா கட்சியில் பெரும்பாலான தலைவர்கள் R S S இலிருந்து வந்தவர்கள்தான். இவர்கள் R S S சித்தாந்தத்தில் ஊறியவர்கள். R S S அமைப்பு நேரடியாக அரசியல் களத்தில் இல்லை என்றாலும் பாரதிய ஜனதா கட்சியில் பெரும்பாலான தலைவர்கள் R S S இலிருந்து வந்தவர்கள்தான். இவர்கள் R S S சித்தாந்தத்தில் ஊறியவர்கள், அபரிமிதமான நாட்டுப்பற்று கொண்டவர்கள். நமது பிரதமர் நரேந்திர மோடி, உள்துறை அமைச்சர் amitsha, ராணுவ அமைச்சர் ராஜ்நாத் சிங் மற்றும் பல அமைச்சர்கள் மற்றும் பல மாநில முதல்வர்கள் அனைவரும் R S S பின்னணியிலிருந்து வந்தவர்கள்தான். R S S all உருவாக்கப்பட்டவர்கள் இந்த இயக்கத்தை புகழ்வது இயற்கைதான். அவர்களில் அமித்ஷாவும் ஒருவர். தன்னுடைய R S S பின்னணியை பற்றி பெருமையாக பலமுறை பேசியிருக்கிறார் amitsha. R S S இன் சித்தாந்தத்தால் ஈர்க்கப்பட்ட amitsha தன்னுடைய பதினாறாவது வயதிலேயே தன்னை இந்த இயக்கத்துடன் இணைத்துக் கொண்டார். அன்று முதல் இன்று வரை அவர் ஒரு தீவிர R S S காரராகவே இருந்து வருகிறார். இந்த இயக்கத்துடனான அவருடைய நீண்ட தொடர்பில் அவர் கற்றுக்கொண்ட பாடங்கள் பல. தன்னிடமிருந்த நாட்டுப்பற்றை பல மடங்கு வளரச் செய்தது R S S தான் என்று கூறுகிறார் amitsha. மற்ற எல்லாவற்றையும் விட நாடே முக்கியம் என்ற சித்தாந்தத்தை அமித்ஷாவுக்கு கற்றுக் கொடுத்தது R S S தான். நான் R S S இன் சீடன் என்று சொல்லிக் கொள்வதில் பெருமை அடைகிறேன் என்று வெளிப்படையாகவே கூறுகிறார் amitsha. R S S நம் நாட்டிற்கு செய்து வரும் பணிகளை அளவிட முடியாதது. அதற்கான அளவுகோலை இதுவரை யாரும் தயார் செய்யவில்லை. நாட்டின் குடிமகனை நல்ல குடிமகனாக மாற்றுவதுதான் நாம் நம் நாட்டிற்கு செய்யும் மிகப்பெரிய பணி. இதைத்தான் செய்து வருகிறது R S S. கடந்த நூறு வருடங்களாக மிகச்சிறந்த தேச பக்தர்களை உருவாக்கி வருகிறது R S S. கோடிக்கணக்கான தேச பக்தர்கள் R S S மூலம் உருவாகி இருக்கிறார்கள். இவர்கள் நாட்டின் பல்வேறு துறைகளில் பணிபுரிகிறார்கள். அரசியல்வாதிகள், தொழில் அதிபர்கள், பட்டய கணக்காளர்கள், சிறு குறு தொழில் செய்பவர்கள், சாதாரண அலுவலக பணியாளர்கள், ஆன்மீகவாதிகள், ஆசிரியர்கள், மருத்துவர்கள், வக்கீல்கள் என அனைத்து துறைகளிலும் R S S பின்னணி கொண்டவர்களை பார்க்க முடியும். அதனால்தான் சொல்கிறேன், R S S இன் பங்களிப்பை அளவிட அளவுகோலே இல்லை என்று புகழாரம் சூட்டினார் amitsha. என்னுடைய மனதில் எழும் எண்ணங்களை எப்படி வகைப்படுத்த வேண்டும் என்பதை நான் என்னுடைய R S S பயிற்சி பள்ளியில்தான் கற்றுக்கொண்டேன். இதுதான் என்னுடைய ஆளுமையை வலுப்படுத்தியது. பல்வேறு பணிகளை ஒரே நேரத்தில் செய்யும் போது தேசபக்தி என்னும் மகத்தான உணர்வை சற்றும் கைவிடாமல் நாம் மேற்கொண்ட பணிகளுக்கு இடையில் மையமாக நிறுத்திக் கொள்வது எப்படி என்கிற பாடத்தை நான் R S S தான் கற்றுக்கொண்டேன். R S S பின்னணி உள்ளவர்கள் மிகச் சிறப்பாக பணியாற்றுவதன் ரகசியம் இதுதான். இவர்கள் மிகவும் தீவிரமான தேச பக்தர்களாக இருப்பார்கள். வாழ்நாள் முழுவதும் மாறாமல் இருப்பார்கள். தாங்கள் மேற்கொண்ட அனைத்து காரியங்களிலும் தேசபக்தியை மட்டுமே மையமாக வைத்து பணி செய்வார்கள். இதுபோன்று கோடிக்கணக்கில் நம் நாட்டில் தேசபக்தர்கள் உள்ளனர். இதுதான் R S S இன் முக்கியமான பங்களிப்பு. R S S நம் நாட்டிற்கு இரண்டு பிரதம மந்திரிகளையும் கொடுத்துள்ளது. வாஜ்பாயும் மோடியும் R S S பின்னணி கொண்டவர்கள்தானே என்று டைம்ஸ் now தொலைக்காட்சி நடத்திய நேர்காணலில் R S S பற்றிய தனது கருத்துக்களை வெளிப்படையாக தெரிவித்தார் amitsha. கடந்த காலத்தில் நாட்டின் வடகிழக்கு பகுதிகளில் R S S செய்த நாட்டுப்பணி மிகவும் குறிப்பிடத்தக்கது. நாட்டு மக்கள் அனைவரும் பெருமைப்படத்தக்கது. இனவாதத்தாலும் வன்முறையாலும் இடைவிடாத மத மாற்றங்களாலும் போதைப் பொருள் பழக்கத்தினாலும் சின்ன பின்னமாகி இருந்த இந்த மாநிலங்களில் நாட்டுப்பற்றை விதைத்து மக்களை நல்வழிப்படுத்தி இப்பகுதி மக்களை நாட்டின் பொது நீரோட்டத்தில் இணையச் செய்ததில் R S S இன் பங்கு மிகவும் முக்கியமானது. வடகிழக்கு மாநிலங்கள் இன்று நாட்டின் மற்ற பகுதிகளுடன் ஒருங்கிணைக்கப்பட்டதன் காரணமே R S S தான். இருநூற்று எழுபத்தி இரண்டு முழுநேர பிரச்சாரகர்கள் இந்த பகுதிகளில் கடந்த காலத்தில் பணி செய்தார்கள். இவர்களில் குறைந்தது பத்து பேர் தீவிரவாதிகளால் சிறைப்பிடிக்கப்பட்டு மிகுந்த கொடுமைக்கு உள்ளாகி உயிரிழந்தார்கள். திரிபுராவில் தீவிரவாதிகளால் கைது செய்யப்பட்டு சித்திரவதை அனுபவித்து உயிரிழந்தவர்களும் உண்டு. இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் நட்வார் தக்கர் என்ற R S S பின்னணி கொண்ட காந்தியவாதிக்கு கர்மயோகி விருது கொடுத்து கௌரவிக்கும் விழாவில் உள்துறை அமைச்சர் கலந்து கொண்டார். நட்வார் தக்கரின் பங்களிப்பை புகழ்ந்து பேசினார். வடகிழக்கு மாநிலங்களை பாரதத்தின் மற்ற பகுதிகளுடன் ஒருங்கிணைக்க தன் வாழ்நாள் முழுவதையும் அர்ப்பணித்திருந்தார் நட்வார் தக்கர். தன் எண்பதாவது வயது வரை நாகாலாந்தில் தங்கி அங்குள்ள மக்களுக்கு பல்வேறு தொழில்களை கற்றுக் கொடுத்தார் நட்வார் தக்கர். கிராமப்புறங்களில் பள்ளிகள், மருத்துவமனைகள் போன்ற சமூக கட்டமைப்புகள் உருவாக காரணமாக இருந்தவர் அவர். கரும்பிலிருந்து வெல்லம் தயாரிக்கும் ஆலையிலிருந்து தொடங்கி பல்வேறு சிறு தொழில்கள் வளர காரணமாக இருந்தவர் அவர். போதைப் பொருளுக்கு அடிமைப்பட்டு கிடந்த பலரை மீட்டெடுத்தவர் அவர். நட்வார் தக்கார் இன்றைய இளைய சமுதாயத்தினருக்கு ஒரு மாடலாக திகழ்கிறார் என்று புகழாரம் சூட்டினார் amitsha. அதே சமயம் காங்கிரஸ் கட்சியை கடிந்து கொள்ளவும் உள்துறை அமைச்சர் தயங்கவில்லை. வடகிழக்கு மாநிலங்களுக்கு என விசேஷமாக ஏற்படுத்தப்பட்டிருந்த அமைச்சகம் காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் முற்றிலும் செயல்படாமல் வைக்கப்பட்டிருந்தது என்று குற்றம் சாட்டினார். இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு அக்டோபர் பனிரெண்டாம் நாள் R S S இன் ஸ்தாபக தின கொண்டாட்டத்தில் பங்கேற்ற உள்துறை அமைச்சர் amitsha, நம் நாட்டின் கலாச்சாரத்தையும் பாரம்பரியத்தையும் பாதுகாப்பதில் R S S இயக்கத்திற்கு மிகப்பெரிய பங்கு இருக்கிறது. ஒழுக்கம் மற்றும் தேசப்பற்றின் அடையாளம்தான் R S S இயக்கம். இளைஞர்களிடையே தேசப்பற்றை வளர்க்கும் ஒரு இயக்கம் R S S. நாட்டில் எங்கு வேண்டுமானாலும் எப்பொழுது வேண்டுமானாலும் சமூக சேவை செய்ய காத்திருப்பது R S S இயக்கம். இயற்கை பேரிடர் காலங்களில் பாதிக்கப்பட்ட பகுதிகளுக்கு முதலில் சென்று நிவாரணம் அளிப்பது R S S தான். காஷ்மீர் ஆகட்டும், கேரளா ஆகட்டும், வடகிழக்கு ஆகட்டும், குஜராத் ஆகட்டும், சமூக பணிக்காக R S S போகாத இடமே இல்லை என்று கூற முடியும். நாட்டில் பல்வேறு இயக்கங்களுக்கும் நிர்வாகங்களுக்கும் சமூக மற்றும் வணிக அமைப்புகளுக்கும் ஒரு உந்து சக்தியாக இருப்பது R S S தான். இந்த உண்மை பலருக்கு தெரிவதில்லை. R S S பற்றி இன்னும் நிறைய விஷயங்கள் சொல்லிக்கொண்டே போகலாம். எந்த விளம்பரமும் இன்றி அரசிடம் எந்த நிதி உதவியும் எதிர்பார்க்காமல் நாட்டுப் பணிக்கு தங்களை ஒட்டுமொத்தமாக அர்ப்பணித்துக் கொண்ட பேரியக்கம்தான் R S S. நூறு ஆண்டுகள் நீண்ட வளமான சரித்திரத்தை கொண்டுள்ள R S S மேன்மேலும் வளர்ந்து வலுப்பெற்று வெற்றி பெற நாம் வாழ்த்துவோம்.